இப்போ நம்ம ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து முதல்ல டெக்ஸ்ட் கொடுத்துடலாம். டெக்ஸ்ட்ல வந்து இப்போ நம்ம இந்த டெக்ஸ்ட் கொடுக்கும்போது ஸ்பேஸ் விட்டுக்கலாம், இதுல பிரச்சனை கிடையாது. ஆரம்பத்துல தான் நம்ம வந்து ஸ்பேஸ் விடக்கூடாது, இதுல கொடுக்கலாம். இதுல ஸ்பேஸ் கொடுத்து எழுதலாம். இப்போ நான் வந்து என்ன கொடுக்குறேன்னா caps school students are playing in the ground கொடுத்தாச்சு. இப்போ இது வந்து இன்சர்ட். ஒன்ஸ் இப்பவே நம்ம ஏதாவது தப்பு வந்ததுன்னா திருத்திக்கணும். இதுக்கப்புறம் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்னா நம்ம பண்றதுக்கு முன்னாடி ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்தாச்சு. இப்போ நீங்க வந்து சைஸ் என்ன வேணுமோ நம்ம இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, 100 வச்சாச்சு. இப்போ இது உங்களுக்கு ரைட்ல வேணுமா, லெஃப்ட்ல வேணுமா, சென்டரா, மிடில் இருக்கணுமான்றதை கேட்குறாங்க. நான் வந்து மிடில் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபாண்ட் வந்து எது வேணுமோ நீங்க உங்களுக்கு விருப்பத்துக்கு நீங்க பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டார்க்கா கொடுக்குறேன். School students are playing in the ground கொடுத்தாச்சு. இப்போ இது டியூரேஷன் கேட்குது. இது வந்து இந்த ஆட் வந்து எவ்வளோ நேரத்துக்கு ஓடணும் அப்படிங்கிறது அது உங்களோட விருப்பம். 1 செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட். நான் வந்து 3 செகண்ட் கொடுக்குறேன். இங்க வந்து நம்ம செகண்ட்ஸை வந்து டைப் பண்ணணும். ஓகே கொடுங்க. இது வந்து இந்த ஆட் வந்து 3 செகண்டுக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை நீங்கள் இப்படி டச் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு வந்து கலர் செலக்ட் பண்ண சொல்லுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ளூ கலர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எல்லாமே ப்ளூ கலர் ஷோ ஆகும். இதில் நீங்கள் எந்த டார்க் ப்ளூவோ லைட் ப்ளூ எது வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் கொடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்மள இது எந்த அளவுக்கு வேணுமோ கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிறுத்திடுங்க. இப்போ நம்ம வந்து elements ஒன்று எடுத்துட்டு இருந்துக்கலாம். School students are playing in the ground. இப்போ நம்ம வந்து சைல்டுக்கு போய்க்கலாம்.
இதுல ஒரு குழந்தை விளையாடுற மாதிரி நம்ம ஒரு படத்தை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் பண்ணிட்டேன். இதை நீங்க வந்து இதை என்லார்ஜ் பண்ணிக்கோங்க. என்லார்ஜ் பண்ணிட்டு இதுக்கு கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சு. ஓகே, இப்போ என்ன செய்யணும், இதை விட்டு வெளியில வந்துருங்க. இந்த கட்டத்தை விட்டு வெளியே வந்து பண்ணியாச்சு. எலிமெண்ட்ஸும் பண்ணியாச்சு. ஏஐக்கு இப்போ போக வேண்டாம். music வந்து இதுல இருந்து தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம யூடியூப் லைப்ரரியில இருந்தும் எடுத்துக்கலாம். இந்த music வாங்கணும்னா நம்ம வந்து பர்மிஷன் வாங்கணும். So I am going to next. Background வந்து இமேஜ் வேணுமா, இமேஜ் நம்மளோட இமேஜ் எதுனா கொடுக்கலாம். அப்படி இல்லை நம்ம கலரே எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதுல ஒரு கலர் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் வந்துடும். நான் எல்லோ சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நீங்க அடுத்தது போனீங்கன்னா ஹேண்டு. இப்போ இங்க நிறைய ஹேண்டு உங்களுக்கு இருக்கு. இதுல நம்ம ஒரு ஹேண்டு செலக்ட் பண்ணோம்னா இந்த கை வந்து எழுதுற மாதிரியான ஒரு ஸ்பீடு டியூரேஷன் கிடைக்கும். நான் வந்து இந்த ஹேண்டு செலக்ட் பண்றேன். ஓகே, இப்போ நமக்கு வந்து ஒரு கிளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஹேண்டு கொடுத்துட்டேன் இல்லையா, செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு கிளிப்பு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து பிளே பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பிளே பேஜ்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீங்க அதை ஆட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி எழுதுற மாதிரி ஷோ ஆகும். இந்த படம் வரைஞ்சு காமிக்கிற மாதிரியும் ஷோ ஆகும். இது டியூரேஷன் நீங்க எவ்வளவு செட் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ செலக்ட் கலர் கேக்குது, ரோஸ் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் கொடுத்து இன்னும் ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ண போறோம். ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துக்கலாம். இப்போ கலர் சூஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டெக்ஸ்ட்ல என்ன கொடுக்க போறோம்னா, all peoples are going to temples. All peoples are going to, all peoples are went to temple. Okay, இதை நம்ம கொடுத்துட்டோம். All peoples are went to temple. இதை இன்சர்ட் பண்ணிருங்க. இவங்களை கொண்டு வந்து இப்படி ஒரு ஓரமா எந்த பக்கம் வேணா வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நீங்க colour change பண்றதுனாலும் பண்ணிக்கலாம்.
colour change பண்ணியாச்சு. சென்டர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கிளிப்பிங்க்கு தொடணும். தொட்டுட்டு elements போயிடலாம். எலமெண்ட்ஸில் வந்து group of people நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாரும் கோவிலுக்கு போயிருக்காங்க. Group, okay, group. இப்போ இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கலர் கொடுத்துடலாம். Okay, green colour. இதை நீங்கள் என்லார்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இவங்களை கொஞ்சம் அப்படி டவுன்ல கொண்டு வந்துட்டு ஓகே. இப்போ வந்து நம்ம elements போயிடலாம். elements போயிட்டு நமக்கு என்ன படம் வேணுமோ அதை நம்ம ரெடி பண்ணிட்டு வரலாம். பில்டிங்ஸுக்குள்ள போயிட்டு நம்ம இதை வந்து நம்ம எது வேணா இதில் எடுத்துக்கலாம். இதில் சர்ச்சு, மசூதி, டெம்பிள்ஸு எது வேணா நம்ம இது அதை மாதிரி ஒரு படம் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து இவங்களுக்கு ஒரு கலர் கொடுத்துடலாம், ரெட்டு. நம்ம 3 செகண்ட்ஸ் வச்சுக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே பேக் வந்துட்டு நம்ம எந்த கிளிப்ஸ் செஞ்சோமோ அதே கிளிப்ஸ்ல ஃபிங்கரிங் பண்ணி ப்ளே பேஜ். இப்போ இதுக்கு வந்து நம்ம கலர் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். Background colour.
ஓகே, இப்போ நம்ம கலர் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெண்டு கிளிப்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வீடியோக்கு இது போதுமானது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மேலே ஒரு சேவ் ஆப்ஷன் இருக்கு, அந்த சேவ் ஆப்ஷன் கொடுக்க போறோம். ப்ராஜெக்ட் வந்து இப்போ சேவ் ஆயிடுச்சு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, திரும்பி நம்ம இதை வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கிறோம். ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஃபர்ஸ்ட் ஒரு கிளிப்ஸு, ரெண்டாவது ஒரு கிளிப்ஸு. இப்போ ரெண்டு கிளிப்ஸும் ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஷேர் பண்றோம். அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, மேக் மூவி. இதை வந்து நம்ம படமா தயார் பண்ண போறோம். ஸோ நம்ம இதுக்கு வந்து ஒரு நேம் கொடுக்க போறோம், ஸ்கூல் ப்ராஜெக்ட். நீங்க இன்னைக்கு டேட் கூட நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து மேக் மூவி கொடுத்துட்றோம். இதுக்கு வந்து நம்ம ஸ்பேஸ் விட்டுருக்கோம்னு சொல்றாப்ல, ஸ்பேஸ் விடாம கொடுக்கணும். ஸ்கூல் ப்ராஜெக்ட் ஸ்பேஸ் விடாம கொடுக்கணும். ஓகே, இப்போ ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு இந்த வீடியோ வந்து தயாராயிடுச்சு. இது நம்மளுடைய கேலரியில போய் இருக்கும். நம்ம அதை வந்து அடுத்த ஆப் கைன் மாஸ்டர் VN app எதுக்கு கொடுத்தோமோ கொடுத்து இதை நம்ம வீடியோ மேக் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் மூவி சேவ்டு. இப்போ அதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். Share to WhatsApp.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம white board animation video make பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இதை நம்ம இதுக்கு மேலே நிறைய கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணி ஒரு வீடியோ தயார் பண்ணி நம்ம சேனலுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் கன்வே பண்ணுங்க. இது நம்மளுடைய ஓன் கிரியேட்டிவிட்டி தான், என்ன வேணா பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு, மோட்டிவேஷன் தான் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கரெக்டாக கொண்டு போவோம். Okay friends, thank you very much for வாட்சிங் வீடியோ.